Hi friends, நோய் நாடி நோய் முதல் நாடி அது தணிக்கும் வாய் நாடி வாய்ப்பச் செயல். நான் உங்கள் சித்த மருத்துவர் டாக்டர் பாரதி பேசுகிறேன். நம்ம சங்க மருத்துவம் சேனலில் மூலிகைகள் மருந்துகள்லாம் பார்த்துட்டு வரோம். அதில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற மருந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிடங்குநாரி குடிநீர் சூரணம். அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இதில் வந்து இது அதிகமாக வந்து நிறைய ஃபார்மாலாம் தயாரிக்கலை, ரேராக தான் தயாரிக்கிறாங்க. ஆனால் இது வந்து ரொம்ப எஃபெக்ட் ஜாஸ்தி. இந்த பிடங்குநாரி குடிநீர் சூரணம் அப்படின்றது வந்து பேர்லேயே நம்மளுக்கு பிடங்குநாரி அப்படின்னு இருக்குது. ஸோ இதில் சேரும் பொருளில் முக்கியமானது வந்து பிடங்கு நாரின்ற பிளான்ட் தான் வந்து முக்கியமாக சேருது. அது கூட கடுக்காயும் மஞ்சளும் சேர்ந்து ப்ரிப்பேர் பண்ணுறாங்க. இந்த பிடங்கு நாரியை வந்து தனியாகவே சூரணமாகவும் கிடைக்கும், அதுவும் ரேர் தான். ஆனால் இந்த பிடங்குநாரி குடிநீர் சூரணத்தில் இந்த கடுக்காய் மஞ்சள் இருக்கிறதுனால அது கொஞ்சம் எஃபெக்ட் ஜாஸ்தி. இது வந்து எது எதுக்கெல்லாம் நம்ம சாப்பிடலான்னு பார்த்தீங்கன்னா கல்லீரல் மண்ணீரல் நோய்கள், அதாவது liver disease எதுவாக இருந்தாலும் ஓகே, spleen disease, சில பேருக்கு வந்து லிவர் அதாவது கல்லீரல் வீக்கமாக இருக்குன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி மண்ணீரல் வீக்கமாக இருக்குது, ஹெப்படோமெகாலி, ஸ்ப்ளீனோமெகாலி அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் ஃபேட் ஜாஸ்தியாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. லிவர் ஃபங்க்ஷன்ஸ் சரியாக இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி இந்த கல்லீரல் மண்ணீரல் நோய்க்கு முக்கியமாக இந்த பிடங்குநாரி குடிநீர் சூரணம் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். இதில் வந்து குடிநீர் சூரணம் அப்படின்றதுனால இதை வந்து நம்ம கஷாயம் மாதிரி வச்சு தான் குடிக்கணும். ஏன்னா கொஞ்சம் திப்பி திப்பியாக தான் இருக்கும். அதனால் காலையில் வெறும் வயிற்றுல ஒரு வேளை மட்டும் தொடர்ந்து ஆனால் சாப்பிட்ணும் நம்ம. அப்படி சாப்பிடும்போது தான் அதோட எஃபெக்ட் வந்து ஜாஸ்தியாக இருக்கும். ஸோ அதனால் காலையில் வெறும் வயிற்றுல கஷாயம் மாதிரி வச்சு, இப்போ ஒரு கிளாஸ் கஷாயம் வைக்கிறீங்க அப்படின்னா வந்து அது வந்து அரை கிளாஸாக வற்றணும். ஸோ அந்த மாதிரி வற்றி சாப்பிட்ணும். அதில் என்னென்னா இப்போ என்னென்னா கஷாயத்தில் அது மாதிரி ஒரு கிளாஸ் தண்ணிக்கு நம்ம ஒரு ஸ்பூன், அதாவது டூ கிராம்ஸ் அளவுக்கு இந்த பவுடரை போட்டு அதுக்கப்புறம் அதை கொதிக்க வச்சு அரை கிளாஸாக வற்றின உடனே அதுக்கப்புறம் வடிகட்டி கொஞ்சம் ஆறின உடனே குடிச்சிடலாம். வேணும்னா பனை வெல்லமும் அதில் சேர்த்து குடிக்கலாம். காலையில் வெறும் வயிற்றுல இந்த மாதிரி ஒரு ஒன் மந்த்து ஃபாலோ பண்ணால் தான் அதோட எஃபெக்ட் வந்து நம்மளுக்கு நல்லா இருக்கும். ஸோ இந்த மாதிரி குடித்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு கல்லீரல் மண்ணீரல் பிரச்சனை எல்லாமே வந்து தீர்ந்துடும். இதே மாதிரி பல வீடியோக்களை பற்றி பார்க்குறதுக்கு நம்ம சங்க மருத்துவம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும். நம்ம போடுற வீடியோக்களை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். Thank you.